விஜயா ஒரு பணப்பை அப்படின்னு சொல்றவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயா பணம் இருந்தா ஒரு மாதிரியும் பணம் இல்லாட்டியும் ஒரு மாதிரியும் எப்பயுமே நடந்துக்கிடுவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பார்வதியை காட்டுறாங்க. பார்வதி சிவன் ரெண்டு பேரும் சேர்ந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க குழந்தைங்களுக்கு. இதை பார்த்த விஜயாவுக்கு வந்து செம்ம காண்டு, என்னடா இது இவன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் உள்ள போய் ஆட்டையை கலைச்சு விடுறாங்க. சிவனை வந்து நீங்க வீட்டுக்கு போங்க, இன்னைக்கு கிளாஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பார்வதி சொல்றாங்க, ஏன் பார்வதி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இது உனக்கே சரின்னு படுதா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதற்கு பார்வதி இருந்துகிட்டு, எனக்கு சரின்னு பட போய் தானே செய்றேன், இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அவர் கூட சேர்ந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் குழந்தைங்களுக்கு, இதனால எனக்கு 1500 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, உனக்கு தெரியுமா, என்னோட சேனல் தான் இப்போதைக்கு டாப்ல இருக்குது அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஆனா பார்வதி சொல்றத விஜயா வந்து ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா விஜயாவுக்கு வந்து இவங்க பழகுறது கண்டிப்பா பிடிக்கவே இல்லை. பார்வதி தனக்கு மட்டும்தான் ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான சுயநலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வன்மம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க பார்வதி அவர் கூட போயிட்டா நமக்கு வந்து துணைக்கு ஆள் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க போல இருக்குது. அதனாலதான் பார்வதி எங்கேயுமே போயிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல விஜயா ரொம்பவே தெளிவா இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி பார்வதியில சொல்றாங்க. பார்வதி கேக்குறாங்க, எப்ப கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுல, எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட்லாம் நடந்துச்சு, எல்லாம் ஓகே தான், ஆனா அதுக்கப்புறம் நான் ரொம்ப நாள் அவங்களை பிரிச்சு வச்சிட்டேன்ல, இப்போ ரெண்டு பேத்தையும் நான் சேர்த்து வைக்க போறேன், அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா பூவெல்லாம் டெக்கரேட் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது போக சிந்தாமணிட்டு தான் இந்த ஆர்டரை கொடுக்குறாங்க. சிந்தாமணியும் வீட்டுக்கு போய் அழகா டெக்கரேட் பண்ணிட்டாங்க. அண்ட் முத்து வந்து பார்த்து ஷாக் ஆயிட்டாரு, என்னடா இது, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாரு. அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் என்னமோ பண்ணிட்டு போறாங்க விடுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பொறுமையா இருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா சுருதி வர்றாங்க. என்ன ரூம் எல்லாம் ஒரே வாசனையா இருக்குது, மீனா பூ கடை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே வரும்போது லைட்டா மனோஜ் ரொம்ப எட்டி பாக்குறாங்க. பூ அலங்காரம் எல்லாம் பயங்கரமா இருக்குது. அப்ப சுருதி கேக்குறாங்க, என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி முத்துட்டு கேட்கும்போது முத்து சொல்றாரு, ரோகிணிக்கு மனோஜுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ட் அது போக முத்து இன்னொரு விஷயத்த சொல்றாரு, இப்ப மனோஜ் வருவான் பாருங்களேன், வந்தோடனே வாவ் சூப்பர், எனக்கு கிடைச்ச அம்மா மாதிரி உலகத்திலேயே கிடையாது, உங்களுக்கு என்ன வேணுமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல உடனே சுருதி பெட்டு கட்டுறாங்க. ஓகே, நீங்க சொன்ன மாதிரி மனோஜ் வந்தோடனே சொன்னார் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒண்ணு 500 ரூபாய் தரேன், அப்படி இல்லைன்னா நீங்க எனக்கு 500 ரூபாய் தரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே முத்து இருந்துகிட்டு அப்ப அந்த 500 ரூபாய் எனக்கு கன்ஃபார்ம், ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா மனோஜ் வர்றாரு. மனோஜ் வந்து முத்து என்ன விஷயத்த சொன்னாரோ அந்த விஷயத்தை அவர் அப்படியே சொல்ல இவன் முத்து 500 ரூபாய் சுருதிட்ட கேட்கிறாரு. நம்ம சுருதி என்ன பண்றாங்க அப்படின்னா ரவியோட பாக்கெட்ல இருந்து அந்த 500 ரூபாய் எடுத்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சோ அது போக பாத்தீங்கன்னா நம்ம ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் ஆச்சரியமா நிக்கிறாங்க, என்னடா இது விஜயாவே இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களே பெரிய ஷாக்ல இருக்காங்க. ஏன்னா அவங்களும் யோசிக்கல இவங்க இவ்வளவு பெரிய பெருசா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க பயங்கரமா பண்ணி ஏற்பாடெல்லாம் பக்காவா இருக்குது. இதை பார்த்த ரோஹிணிக்கு அவங்க நினைச்ச விஷயத்த சாதிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு திமிரு, அந்த ஆணவம் வந்து அவங்க கண்ணில் தெரியுது. இதுக்காக தான் அவங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாங்க, விஜயாவை எப்படியா தன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மீனாவால, அதுவும் மீனா போட்ட ஒரு பிச்சை அப்படின்னு சொல்லலாம். சோ அவங்க பார்த்து இவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல போய் இவங்களுக்கு கிடைச்ச ஆர்டரை வச்சுட்டு அவங்க பெருசா பேசிக்கிறாங்க. சோ ஆனா மீனாவுக்கான கிரெடிட் வந்து அவங்க கொடுக்க போறது கிடையாது. மீனாவுக்கான கிரெடிட்டை மீனாவே எடுத்துக்கிட்டாதான் உண்டே தவிர்த்து சோ மீனாவுக்கான கிரெடிட் அதுவா கிடைக்காது அப்படின்றதுதான் உண்மையும் கூட.
அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்பாடுகள்லாம் நடக்குது. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு பெருசாக எதுவும் கிடையாது, இவ்வளோதான் நடந்தது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.